வணக்கம், இது விஜி ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் வழங்கும் கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள், அந்த நிகழ்வை நகர்த்தும் அடிப்படை, அதன் பின்னணியில் இருக்கும் அரசியல், இவை குறித்து விவாதித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய கேள்வி நேர விவாத பொருள் திரையில். இன்றைய கேள்வி நேரத்தில் நாம் விவாதத்திற்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பொருள், நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும், நம்மை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு கருணாநிதி அவர்கள் தொண்டர்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார், ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். துரோகச் செயல்களுக்கு இடமளித்து விடக்கூடாது நாம் என்றும், பலரும் இந்த கழகத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்திவிட முடியும் என்று எண்ணிக்கொண்டிருந்த நிலையில் நாம் வீழ்த்த முடியாத இயக்கம் என்பதை நாம் நிரூபித்திருக்கிறோம் என்றும் அவர் பேசியிருக்கிறார். இந்த துரோகச் செயல்களுக்கு இடமளிக்கக்கூடாது என்று அவர் யாரை எதை குறிப்பிட்டு பதிவு செய்கிறார் என்பதும், நம்மை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிடக்கூடிய வார்த்தைகள் அரசியல் சார்ந்த செயல்பாடுகளிலா அல்லது கொள்கை சார்ந்த அவர்களுடைய நடவடிக்கைகளிலா என்ற கேள்வி எழுகிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் கணிசமான, இன்னும் கணிசமான என்று சொல்வதை விட அதிகமான இடங்களிலேயே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இடையிலான வித்தியாசம் என்பது மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கியிருந்தாலும் கூட ஆட்சியில் அமரக்கூடிய வாய்ப்பை இழந்திருக்கிறது திமுக. இதற்கான காரணிகள் என்ன? எந்த இடத்தில் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியிருக்கிறது திமுக? இதுவே இன்றைய விவாத பொருள். பயணிக்கலாம். அரங்கில் நம்முடைய மூன்று ஆளுமைகளும் நேரலையில் ஒரு சிறப்பு விருந்தினரும் இணைகிறார். அரங்கில் நம்முடைய திராவிடர் கழகத்தின் சார்பில் வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள் இணைகிறார். வணக்கம், வரவேற்கிறேன். விவசாய தொழிலாளர் கட்சியினுடைய தலைவர் திரு பொன்குமார் அவர்கள் இணைகிறார். வணக்கம். திரு மு வீரபாண்டியன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர், அவர் நம்முடைய இணைகிறார். அதுபோல் வழக்கறிஞர் அறிவுச்செல்வன் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நம்முடைய கோவையில் இருந்து இணைகிறார். நால்வருக்கும் என்னுடைய வணக்கம். விவாதத்திற்குள் பயணிக்கலாம். நான் அருள்மொழி அவர்களிடமிருந்து தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நம்மை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருப்பதும், துரோகச் செயல்களுக்கு இடமளித்து விடக்கூடாது என்ற அந்த வார்த்தைகளையும் யாரை குறிப்பிடுவதாக நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இதை ஒரு பொதுப்படையாக வெளிப்படையாக அவர்களுடைய இயக்கத்தினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர்களை வைத்துக்கொண்டும் மிக முக்கியமான பொறுப்பாளர்களை வைத்துக்கொண்டும் பொதுக்குழுவில் அவங்க பேசியிருக்காங்க.
ம் ம் பேசுகிறேன்.
அப்படி பேசும் பொழுது இது யாருக்காகன்னு ஒரு தனி மனிதரை அல்லது ஒரு குழுவை வச்சு நம்ம சொல்ல முடியாது. ஏறத்தாழ அறுபத்தி ஏழு ஆண்டுகள் வளர்ந்திருக்கிற ஒரு இயக்கம் ஒரு விதமான மாறுதலுக்கு உட்படும் பொழுது அதை சீர் செய்து கொள்வது ரொம்ப அடிப்படையான தேவை.
ம் ம் ம்
ஒரு இயக்கம் வந்து தோன்றும் போது அதனுடைய கொள்கை கொள்கை வெறி இதோடு வளர்பவர்கள் அதிகமாக இருப்பாங்க.
ம்
அதே இயக்கம் வந்து ஆட்சிக்கு வந்து பல்வேறு பலன்களை கண்ட பிறகு அந்த கட்சியில் வந்து இணைபவர்கள் அதே கொள்கையோடும் கொள்கைக்காகவும் வந்து சேருகிறார்கள்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. பெரும்பாலும் அந்த இயக்கத்தை பயன்படுத்த நினைக்கிறவர்களாக இருப்பார்கள். அப்போது அந்த மாதிரி வருகிறவர்களுக்கு இந்த கொள்கையே ஒரு இடையூறாக இருக்கும்.
ம்
அப்போது கொள்கையை காப்பாற்ற நினைக்கிற அந்த கொள்கைக்காகவே அந்த இயக்கத்தை உருவாக்கி அதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த கொள்கை வெற்றி பெற்ற பிறகு உள்ளே வந்து ஒரு ஆட்சியின் பலனை அனுபவிக்க நினைக்கிற ஒரு குழுவுக்கும் நடக்கிற போட்டியில் கொள்கை பின்தங்கி விடுமானால் அதற்கு ஏற்படுகிற விளைவுகளை திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த காலங்களில் சந்தித்திருக்கிறது.
ம் ம்
அப்போ நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒரு தலைவர், மூத்த தலைவர், அந்த கொள்கையை இன்றைக்கு வரைக்கும் திராவிட இயக்க கொள்கைகளோடு அடையாளப்படுத்தப்படுகிற தமிழ்நாட்டினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அப்படி அவர் சொல்லும் பொழுது நாம் கொள்கையிலிருந்து விலகிவிடக்கூடாது என்பதும், அப்படி விலகிற நிலையிலிருந்து நாம் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதை அவர் அடுத்தது நாம் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை திராவிடர் கழகம் சொல்வதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நடைமுறைப்படுத்த அந்த நடைமுறைப்படுத்த வேண்டும்ங்கிற அந்த விளக்கத்தையும் சேர்த்தே சொல்லியிருக்காரு. அதையும் நம்ம தலைப்பிலேயே கூட சேர்த்திருக்கலாம்.
சேர்த்து பார்க்கணும். ம்
துரோகங்கள்னு சொல்கிறது அவங்க க அவர்களுடைய கட்டமைப்புக்குள் இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது.
ம் புரிந்து கொள்ள வேண்டியது.
அதை வந்து நம்ம பொது வெளியில் பேச முடியாது.
சரி, இதில் இப்போ நீங்கள் சொல்லுகின்ற பொழுது ரொம்ப சரியாக அதை பிரித்து கொடுத்தீங்க. ஒரு பக்கம் கொள்கை சார்ந்த ஒரு அரசியலை முன்னெடுத்து அதற்காக வளர்ந்த இயக்கம், இன்னொரு புறம் அது வெற்றி பெற்ற பிறகு அதில் வந்து இணையக்கூடிய தொண்டர்கள் அல்லது ஒரு குழு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இதில் இதில் இந்த கொள்கையை விட்டுவிட்டார்கள் என்று சொல்வது நான் வந்து ஏதோ எஸ்கேபிசம் அல்லது பழி போடுவதாக பார்க்க முடியும்னு தான் தோணுது. தலைமை தலைமையில் இருக்கக்கூடியவர்கள், மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், நான் தலைமை என்று சொல்வது திரு கருணாநிதி அவர்களே அல்லது திரு ஸ்டாலின் அவர்களே இல்லை, தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைமை என்று ஒட்டுமொத்தமாக குறிப்பிட்டேன். அந்த தலைமையே கொள்கையிலிருந்து நழுவத் தொடங்கிவிட்டது என்று சொன்னால் மறுக்க இயலுமான்னு நான் கேட்கிறேன். அண்ணா தொடங்கிய காலகட்டத்தில் இருந்தது போன்ற வீரியமான பகுத்தறிவு கொள்கைகளையும் மிக வீரியமான சமூக நீதி கோட்பாடுகளையும் இன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்துதான் போராடி கொண்டிருக்கிறதா?
இல்லை, இதை வந்து கடந்த காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் வந்து பகுத்தறிவு பிரச்சாரம் செய்வது திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேலை அல்ல என்கிற நிலைப்பாடையை எடுத்து விட்டார்கள். ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரம் செய்கிற ஒரு இயக்கம் வந்து பகுத்தறிவு பிரச்சாரம் செய்ய முடியாது என்று அவர்கள் நினைப்பது மக்களுக்கு விருப்பமானதை பேசுவது என்பதை நோக்கிய ஒரு மனநிலை.
ம் ம்
ஆனால் மக்கள் என்ன நினைத்தார்கள் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் நாத்திக கட்சியாகவே அறிவிக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் சேலத்தில் நடந்த ராமர் சிலை, ராமர் பட ஊர்வலம், அந்த பிரச்சனைகள் எல்லாம் திமுகவுக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்தப்பட்ட போதுதான் திமுக மிக அதிகபட்சமாக நூற்றி எண்பத்தி ஐந்து இடங்களில் வென்றது. ஆனால் பின்னால் வர்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தோல்வி நடந்துருச்சுன்னு சொன்னால் ஒருவேளை நம்ம இதை பேசுறது மக்களுக்கு பிடிக்கலையோ, இந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஏற்படும் போது தலைமையில் இருப்பவர்கள் கொஞ்சம் அந்த தடுமாற்றத்துக்கு ஆளாவது இயற்கை.
பிடிக்கலையோ சார். ம் ம்
ஆனால் அதிலிருந்து நாம் மீளுவோம் என்று அவர் அறிவித்திருப்பது உண்மையிலேயே ஒரு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி.
சரி, அவர்கள் அதில் தங்களை மீளாய்வு செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பார்வையோடு நான் அடுத்த சுற்றில் மீண்டும் வருகிறேன். திரு பொன்குமார், அடிப்படை திமுக தலைவரோடும் தலைமையோடும் மிக நெருங்கிய நட்போட்டத்தில் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற முறையில் இந்த அவருடைய திரு கருணாநிதி அவர்களுடைய இந்த வார்த்தைகளை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இது யாருக்கான பதிவு? அவர் சொல்லிய வார்த்தைகள் யாருக்கானது?
இந்த சட்டமன்ற தேர்தலில் இரண்டு நிகழ்வுகள் நடந்திருக்குது. பொதுவாக ஆட்சியில் இருப்பவருடைய தவறுகளை சுட்டிக்காட்டி அதை திருத்துவதற்கு குரல் கொடுப்பது அல்லது போராடுவது தான் எதிர்க்கட்சிகளுடைய பணியாக இருக்கும். ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ அண்மை காலங்களில் எதிர்க்கட்சிகள் அதிமுகவை விமர்சிப்பதை விட திமுகவை விமர்சிப்பதில் குறியாக இருந்தது. அதில் சில ஊடகங்களும் இடம்பெற்றிருந்தன.
நீங்க எதிர்கட்சிகள்னு சொல்றது இன்ன பிற, அதாவது அதிமுக தவிர மற்ற கட்சிகளை சொல்றீங்க சார்.
ஆமாம், திமுகவை திமுக போது மற்ற கட்சிகள்.
திமுகவை, ஓகே சார்.
நான் வந்து அதுக்கு என்ன காரணம் என்றால், திமுக மீதோ அல்லது கலைஞர் மீதோ ஸ்டாலின் மீதோ அவர்களுக்கு வெறுப்பல்ல. அந்த கட்சி தாங்கி இருக்கிற அந்த திராவிட கொள்கை, அடித்தட்டு மக்களுக்கான அதிகாரம், பெண்களுக்கான சமநிலை, இந்த மாதிரி பகுத்தறிவு கொள்கை, இது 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 வந்து திமுகவை வீழ்த்து விட்டால் இது வீழ்ந்து விடும் என்கிற ஒரு பெரிய ஒரு ஒரு வேலைக்கு பின்னால் நடக்கிற சம்பவங்கள்.
ம் இல்லை, நீங்கள் ஒரு பூடகமாக பேசுவதெல்லாம் விட்டு நான் தெளிவாக கூட அந்த வாதங்களை கொண்டு போயிடலாம் நினைக்கிறேன். திமுகவின் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்த கட்சிகள் இங்கே எல்லா கட்சிகளும் வைத்திருக்கின்றன. அதிமுக வைத்திருக்கிறது, மக்கள் நல கூட்டணி வைத்திருக்கிறது, தேமு தேமுதிக வைத்திருக்கிறது, எல்லாருமே வைத்திருக்கிறார்கள்.
இல்லை, அதிமுக வைப்பதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம்.
அவர்கள் தாங்கி நிற்கிற கொள்கைகளால் தான் அவ்வாறான விமர்சனத்தை வைத்தார்கள் என்று சொல்கின்ற பொழுது அந்த விமர்சனத்தை வைத்தவர்கள் யார் அப்படிங்கிறத நீங்க கட்சியின் பெயரோடு குறிப்பிடுங்க.
இல்லை, அவங்க தாங்கி நிற்கிற கொள்கை யாரும் நேரடியாக விமர்சிக்கல.
இல்ல, அதுதான் காரணம் அந்த விமர்சனத்திற்கு அப்படின்னு சொன்னா அது யார் அந்த விமர்சனத்தை வைத்தார்கள் நீங்க சொல்லுங்கிறேன்.
ஆமாம், இல்லை, எல்லா பின்ன எதுக்கு அது எதிர்த்து பேசணும்?
இல்ல எல்லாரும்னா யாரு யாருன்னு கேட்கிறேன்.
எல்லா கட்சிகளும் தானே பேசுனாங்க. தேமுதிக பேசிச்சு, வைகோ பேசுனாங்க, எல்லா கட்சிகளுமே.
ம் ம் நான் என்ன கேட்கிறேன்னா, மதிமுகவும் திராவிட இயக்க கொள்கைகளை பின்பற்றக்கூடிய கட்சி தானே, இடதுசாரிகள் பகுத்தறிவு கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர்கள் தானே.
அது அவர்
அப்போ இந்த கொள்கைக்காகத்தான் அந்த விமர்சனம் என்பது மதிமுகவிற்கோ இடதுசாரிகளுக்கோ எவ்வாறு பொருந்தும்?
பொருந்துன்றது அவங்கள தான் கேட்கணும். வீரபாண்டியார் பேசும் பேசுவார், வைகோ கேட்கணும். இப்போ நான் வந்து பண்ருட்டி தொகுதியில் ச தேர்தலில் நின்னேன். மிக குறுகிய குறுகிய குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி இழந்தேன். நான் கட்சியினுடைய செயல்வீரர் கூட்டத்தில் பேசுகிறப்போ நான் ஒன்று சொன்னேன், நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணுன்றதுக்கு நீங்கள் வேலை செய்ய வேண்டாம், கலைஞர் முதலமைச்சர் ஆகணுன்றதுக்கு வேலை பார்க்க வேணாம். உங்கள் அப்பா காலத்தில் அவருடைய கல்வி நிலையை நீங்கள் ஒப்பிடுங்க, நம்ம காலத்தில் நம்ம பிள்ளைகளுடைய கல்வி நிலையை ஒப்பிடுங்க. உங்கள் அப்பா காலத்தில் அதிகாரத்தில் உள்ளாட்சி அமைக்கல சட்டமன்றத்தில் அதிகாரத்தில் இருந்தவங்களுடைய நிலையை ஒப்பிடுங்க, இன்றைக்கு ஒப்பிடுங்க. இன்றைக்கு அது அது உங்களுக்கு மலைக்கு மடுவுக்கு இருக்கிற வித்தியாசம் உங்களுக்கு புரியுது. யாரால் வந்தது? தந்தை பெரியாரால், திராவிட இயக்கத்தால். ஒரு சாமானியன் கூட இன்றைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராகலாம் என்ற அதிகாரம் வந்தது.
குறுக்கிட்ட ஒரு மணிக்கணும் திரு பொன்குமார். இப்போ நீங்கள் உங்கள் டோன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அருண்மொழியும் அந்த டோனில் தான் எடுத்தாங்க.
இந்த திராவிட இயக்க கொள்கைகளோடு செயல்படக்கூடிய ஒரே இயக்கம் திமுக தான் என்ற ஒரு தொனி மிக உறுதியாக தொனிக்கிறது.
ஆமாம்,
ரைட். ஆனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவர்களும் கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆரால் தொடங்கப்பட்டது, இன்றைக்கு அவரால் தலைமை தாங்கி நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு ஆங்கில ஊடகத்திற்கு பேட்டியளிக்கின்ற பொழுது அவரிடம் இந்த கேள்வி வைக்கப்படுகிறது, நீங்கள் ஆன்மீக நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் இன்னமும் இந்த திராவிட இயக்க கொள்கைகளோடு தான் இந்த கட்சி இருக்கிறதா, நீங்கள் பகுத்தறிவு பாதையில் பயணிக்கிறார்கள் என்று சொன்னபோது ஒரு மிக உறுதியாக சொன்னாங்க, எஸ் நான் பகுத்தறிவாய் தான், நான் வந்து இன்னமும் திராவிட இயக்க கொள்கைகளோடு தான் இந்த கட்சி இருக்குது, இது திராவிட கட்சி தான், ஆன்மீகத்தை வைத்து நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் முதிச்சு போடாதீங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று அண்ணாவே சொல்லிவிட்டார், அங்கிருந்து தான் நாங்கள் தொடங்குகிறோம் என்று அவர் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார்.
என்ன
அப்போ நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த திராவிட இயக்க பட்டியலே சேர்க்காமல் போவது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரியான வாதமா இருக்கும்?
யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, அவங்க திராவிட கொள்கைகளுக்கு எதை முன்னெடுத்து சென்றார்கள் அவங்க அந்த இத்தனை ஆண்டு கால ஆட்சி.
நீங்க ஏதாவது ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லுங்கன்னு தான் கேட்கிறேன். இந்த இந்த விஷயங்களில் அவர்கள் திராவிட இயக்க திராவிட இயக்கத்திற்கான அடி இல்ல திராவிட இயக்கத்திற்கான வரப்படும் திராவிட இயக்கத்திற்கான மிக அடிநாதம் அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயம், இதை அதிமுக கடைபிடிக்கவில்லை அப்படின்னு நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை கரெக்டாக சொல்லுங்க.
இல்லை இப் இல்லை நான் நான் இல்லை திமு திமு இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சார், நான் திமுக தி ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் திமுக பெண்களுக்கு சொத்துல பங்குன்னு கொண்டு வந்தாங்க, அனைத்து சாதியரும் அர்ச்சகராகலாம் கொண்டு வந்தாங்க.
ம் ம்
அதிமுக அவங்க ஆட்சி காலத்தில் என்ன கொண்டு வந்தாங்க சொல்லுங்க?
ம் அறுபத்தொன்பது விழுக்காடு ஏதோ ஒதுக்கீடு
அது ஒன்று அவங்க கொண்டு வரல, அது ஆண்டாண்டு காலம் எம்ஜிஆர் காலத்தோட இங்கே வந்தது அது.
அவருடைய பங்கு அவருடைய பங்களிப்பும் அதில் இருக்கிறது.
சரி, இன்றைக்கு வரையிலும் அறுபத்தொன்பது விழுக்காடு நடைமுறைக்கு வருதா?
நீங்க நீங்க ரெண்டு நான் ரெண்டு விஷயம் சொல்றேன்.
இல்லை நான் கேட்கிறேன் செந்தில்,
ரெண்டு விஷயம், பொது நுழைவுத் தேர்வு அதிமுகவும் எதிர்க்கிறது, திமுகவும் எதிர்க்கிறது.
நான் கேட்கிறேன்
ஹிந்தி திணிப்பு அதிமுகவும் எதிர்க்கிறது, திமுகவும் எதிர்க்கிறது. நீங்க நான் கேட்கறது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இறை நம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் வெளிப்படையாக அதிமுக செயல்படுகிறது, வெளிப்படையாக செயல்படாமல் மறைமுகமாக திமுக செயல்படுகிறது.
சார், ஆட்சியை தக்க வைப்பதற்கு அரசியல் செய்வதற்கு பேசுவது வேற, அடித்தட்டு அடி உள்ளத்திலிருந்து பிரச்சனையை கொள்கையை கையில் எடுப்பது வேற.
ம் ம்
நான் கேட்கிறேன், அறுபத்தொன்பது விழுக்காடு இன்னைக்கு வரலையும் அறுபத்தொன்பது விழுக்காடு நடைமுறைக்கு வரலையே.
ம்
ஒவ்வொரு முறையும் கோர்ட்டு என்ன சொல்லுது, ஐம்பது விழுக்காடு இருந்தால் என்ன கிடைக்குமோ அதை தானே பண்ண சொல்கிறேன். ஸோ இதனால் இப்போ இன்றைக்கு திமுக கழகத்தை வீழ்த்துவதற்கான பல்வேறு வியூகங்களில் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். திமுக தலைவர் எதை அடிப்படையில் சொல்லியிருப்பார்னா ரெண்டு விஷயங்கள்.
ம் ம்
ஒன்று வந்து திமுகவினுடைய அடித்தட்டு தொண்டர்கள், நிர்வாகிகள் இன்னும் கொஞ்சம் வேகமாக பணியாற்றி இருக்க வேண்டும், வெற்றி களத்தில் இன்னும் கொஞ்சம் வேகமாக பணியாற்றி இருக்கணும், தனக்கு இடம் கிடைக்காதவர்கள்லாம் சோர்ந்து இருக்கிறார்கள்.
ம் ம்
ஸோ எப்படியோ ஒரு விதத்தில் வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை நழுவி விட்டுருக்கீங்க. ஸோ இது வந்து வெற்றி மட்டுமில்லை, நம்முடைய அடிப்படை கொள்கைக்கே இது வந்து கேடு விளைவிக்கக்கூடியது.
சரி, நான் நான் அதைத்தான் மையப்படுத்தி என்பது உங்களுடைய தொடக்க சுற்று கருத்தாக எடுத்துக்கிறேன்.
ஆகவே அதை நீங்கள் வந்து திரு திருத்திக் கொள்ளணும்னு சொல்லியிருப்பார்.
நான் அடுத்த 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 சுற்று வரேன். திரு வீரபாண்டியன், அடிப்படையில் இந்த இந்த இதே அரங்கில் நீங்கள் உட்பட நாம பலரும் விவாதித்த ஒரு விவாதம் தான். மக்கள் நலக் கூட்டணி என்பது அதிமுக வெற்றி பெற வைப்பதற்காகவே தோற்றுவிக்கப்பட்ட ஒன்று. அது ஆப்வியஸ்லி அப்படித்தான் நடக்க போகுது என்று திமுக சொன்ன பொழுது மிக கடுமையாக மக்கள் நலக் கூட்டணியுடைய கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் கோபப்பட்டார்கள். அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற வாதத்தையெல்லாம் தொடர்ந்து வைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதுதான் நடந்திருக்கிறது அப்படின்னு என்று சொல்லுகின்ற பொழுது பொன்குமார் சொன்ன மாதிரி இதை திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகவே இவர்கள் செய்த பிரச்சாரத்தினுடைய விளைவு ஆளும் கட்சியின் மீதான விமர்சனத்தை விட அதிகமாக திமுகவின் மீதான விமர்சனத்தை தான் வச்சீங்க அப்படிங்கிறதும், அதன் உட்பொருள் என்பது அவர்கள் தாங்கி நிற்கக்கூடிய கொள்கைதான் அப்படிங்கிற வாதத்தையும் முற்றிலும் மறுத்துவிட இயலுமா?
இல்லை இல்லை, இடதுசாரிகளை பொறுத்தவரை திமுகவினுடைய அடிப்படை சமூக கொள்கைகள் மீது உடன்பாடு உண்டு. அதை நாங்கள் நிராகரிக்கல. தந்தை பெரியாரின் கருத்துக்கள், பேரறிஞர் அண்ணாவின் கருத்துக்கள் வெறும் தேர்தல் கால கருத்துக்கள் அல்ல. அதையும் தாண்டி மனித குலத்திற்கானது, அது இன்னும் மனித குலத்தை முன்னோக்கி எடுத்து செல்வதற்கானது, எல்லா காலத்துக்கும் பொருந்தும். அங்கே நமக்கு எந்த முரண்பாடும் இல்லை. அது வேணும். எங்களை பொறுத்தவரை எல்லா காலங்களும் நாங்கள் பேசுவோம். தந்தை பெரியாரின் கருத்துக்களை தயக்கம் இல்லாமல் எல்லா காலங்களையும் நாங்கள் பேசுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் கலைஞர் அவர் சொன்னதில் வந்து அழிக்க நினைக்கிறார்கள்னு சொன்னார் பாருங்க, அங்கே தான் நான் வேறுபடுகிறேன்.
ம்
தேர்தல் காலங்களில் தோற்கடிக்க நினைக்கிறார்கள், அது இயல்பு.
ம் ம்
வீழ்த்த நினைக்கிறார்கள் என்பது மிக இயல்பு. ஒரு கட்சி இன்னொரு கட்சியை வீழ்த்தும், ஒரு கூட்டணி இன்னொரு கூட்டணியை வீழ்த்தும். ஆனால் அழிக்க நினைக்கிறார்கள் என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. கலைஞர் அதை சொல்லியிருக்கக்கூடாது.
இல்லை.